ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சூர்யா சார் நடிப்பில் வெளியாக உள்ள ரெட்ரோ திரைப்படத்தோட ட்ரெய்லருக்கான ரிலீஸ் நேரத்தை மாற்று ஒரு புதிய ரிலீஸ் நேரத்தை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ரெட்ரோ திரைப்படத்தோட ட்ரெய்லர் எப்போது எந்த நேரத்தில் வெளியாக போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று மாலை ஐந்து மணிக்கு ரெட்ரோ திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் நடைபெற போகுது. இந்த ஒரு ஆடியோ லான்ச் விழாவிலேயே ட்ரெய்லரையும் படக்குழு வெளியிட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு லவ் ஆக்ஷன் திரைப்படமாக உருவாக இருக்கிறது உறுதியாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது ரெட்ரோ திரைப்படத்தோட இயக்குனரான கார்த்திக் சுப்புராஜ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ திரைப்படத்தோட ட்ரெய்லர் இன்று இரவு ஏழு மணிக்கு வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏழு மணிக்கு ஷார்ப்பாக வெளியாக போகுது. அப்படியே ஒரு புதிய போஸ்டரையும் படக்குழு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஒரு போஸ்டரும் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து இருக்குது. இன்னும் படம் வெளியாக இரண்டு வாரம் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நிறைய அப்டேட்டாக படக்குழு கொடுக்க ரெடியாக வந்து இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ட்ரெய்லரை பார்க்க யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.